வணக்கம் உறவுகளே. அனைத்திந்திய தமிழ்ச்சங்கத்தின் மிக உயர்ந்த விருதான தமிழ் மாமணி விருது பெற்ற நிகழ்வுகள் உங்களுக்காக. அனைத்திந்திய தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் சொல்லின் செல்வர் கலைமாமணி ஆவடிக்குமாரின் நூல் வெளியீடு, பாவரங்கம், விருது வழங்கல் விழா சென்னை வேளச்சேரி சைதை துரைசாமி திருமண மண்டபத்தில் துணைத் தலைவர் கவிஞர் ரேவதி ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. வழக்கறிஞர் நிறைமதி வரவேற்புரை வழங்கினார். கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் தொடர்ந்து உரையாற்றினார். விழாவில் புதுவை தமிழ்ச்சான்றோர் பேரவை நிறுவனர் கலைமாமணி முனைவர் நெய்தல் நாடன் தலைமையில் ஆவடையார் குரல் மொழிதல் எனும் தலைப்பில் சிறப்பு பாவரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் கொள்ளுப்பெயரன் பாவலர் குலசை வேலுப்பிள்ளை முன்னிலை வகித்தார். பாவலர்கள் செல்வராசன், வீரன்வயல் உதயகுமார், வீரகனூர் ரவிச்சந்திரன், குணசேகரன், அரங்கநாயகி கண்ணன் உள்ளிட்டோர் கவிதை வாசித்தனர். தொடர்ந்து கவிஞர்கள் தாமரைப்பூ வண்ணன், அரிமாசுடர் சிந்தைவாசன், எல்லம்மாள் கிருஷ்ணமூர்த்தி, கலைவாணி குணபாலன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற பாவரங்கில் பாவலர் பலர் பாவிசைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவுக்கு முன்னாள் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் முனைவர் விசயராகவன் தலைமை வகித்தார். முன்னாள் அமைச்சர் டாக்டர் ஹெண்டே நூலை வெளியிட முன்னாள் அரசவை கவிஞர் முத்துலிங்கம் முதல் நூலை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றினார். பாவலர்களுக்கு தமிழ் மாமணி விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முனைவர் முத்துமாலை நூலை அறிமுகம் செய்தார். தொடர்ந்து நூலாசிரியர் ஆவடிக்குமார் ஏற்புரை வழங்க கார்த்திகேயன் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியை முனைவர் சரளா ஆறுமுகம் மற்றும் முனைவர் இளவரசி ஆகியோர் தொகுத்து வழங்கினர். இவ்விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் பங்கேற்றனர்.